பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போது நெல் வந்து பரவலாக எல்லா பக்கம் நடவு ஆயிட்டிருக்கு. ஒவ்வொரு விவசாயிகளும் நான் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமான விளைச்சல் எடுக்கணும், செலவு குறைய வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு முதல்ல போட வேண்டிய பொருள் ஒன்று இருக்குது. அந்த பொருளுடைய பேர் என்ன அப்படின்னா வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்கோரைசா, வேர் உட்பூசணம்னு சொல்லுவாங்க. இந்த வேர் உட்பூசணம் அப்படி என்ன பயிரில் மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வேர் உட்பூசணத்தை நம்ம மண்ணுக்குள்ளே போடும்போது உங்கள் பயிரினுடைய வேர்களினுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தி தூரத்தை அதிகப்படுத்தும். அப்போ பயிருக்கு தேவையான சத்துக்களை பயிர் வந்து அதிகமாக எடுக்கும். எதிர்ப்பு திறனோட உங்கள் பயிர் வளரத்துக்கு இந்த வேம் வந்து உதவியாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஜிங்க் பாஸ்பரஸ் துத்தநாகச்சத்தையும் மணிச்சத்தையும் உங்கள் பயிர் எடுத்துக்கிறதுக்கு இந்த வேம் வந்து உதவியாக இருக்கும். அப்போ தூர் கட்டுறதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அடியில் இருக்கிற தண்டு பகுதி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பயிர் எதிர்ப்பு திறனாகவும் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள்ல இருந்து உங்கள் வேரை பாதுகாக்கிற முக்கியமான வேலையை இந்த வேம் வந்து செய்யுது. உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு கவசம் மாதிரி இந்த வேம் வந்து உள்ளே வந்து வேரை சுற்றி படிஞ்சுக்கும். அப்போ தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் உங்கள் வேரை தாக்க வந்துச்சு அப்படின்னா ஒரு ஹெல்மெட்டு மாதிரி, ஒரு கவசம் மாதிரி நின்று உங்கள் வேரை பாதுகாக்கிற முக்கியமான வேலையை இந்த வேம் வந்து செய்யுது. மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நூற்புழுக்களுடைய தாக்கத்தால் உங்கள் பயிர் இறந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நூற்புழுக்கள்ல இருந்து இந்த வேம் வந்து உங்கள் பயிரை பாதுகாத்து உங்கள் பயிர் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இந்த வேம் வந்து உதவியாக இருக்கும். இந்த வேமை நம்ம எப்போ போடணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு நாத்தாம்பற்றியில் நெல் வீசி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாவது நாள் அல்லது ஆறாவது நாள் ஒரு கிலோ வேம் எழுபது ரூபாய் தான். ஒரு கிலோ வேமை வாங்கிக்கோங்க. நல்லா மக்கின குப்பையை ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ எடுத்து நல்லா இந்த வேமை கலந்து அப்படியே பரவலாக தூவி விட்டுட்டிங்கன்னா போதுமா. தூவி விட்டீங்க அப்படின்னா மீண்டும் அங்கேயும் நான் சொன்ன நாலு பாயிண்ட்டு நடந்து உங்கள் பயிர் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், விளைச்சல் அதிகமாக இருக்கும், தூர் கட்டுறது அதிகமாக இருக்கும், வேர்கள் பாதுகாக்கப்படும். இத்தனையும் இந்த வேம்னால நடக்குது. நாத்தாம்பற்றியில் தயவு செய்து ஒரே ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு வேமை வாங்கி போட்டிங்கனாவே நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் நடவு பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கிலோ வேம் குப்பையிலையோ அல்லது மணலையோ கலந்து தூவி விட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி செலவை குறைச்சி விளைச்சலை அதிகரித்து லாபத்தை விவசாயிகளை எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய முதல் நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.